வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மனவளக்கலை தகவலுடன் வணக்கங்கள். அதாவது ஆணவ திரை நீங்க அப்படிங்கிற தலைப்பில் நம் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வாழ் வார்த்தைகளில் என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பக்தி நெறியில் மனிதன் தெய்வத்தை நம்புகிறான், ஞான நெறியில் தெய்வத்தை உணர்கிறான். உள் உருக்கத்தோடு இவற்றில் எந்த நெறியை பின்பற்றினாலும் மனிதனின் ஆணவ திரை நீங்கிவிடும். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பக்தி நெறியில் மனிதன் தெய்வத்தை நம்புகிறான். நாம் நம்பிக்கைக்காக நாம் பக்தி நெறியை பின்பற்றுகிறோம். அடுத்து ஞான நெறியில் தெய்வத்தை உணர்கிறான். எப்போது நமக்கு வந்து அறிவு பகுத்தறிவாகி மெய்யறிவாகி அது வந்து இறைநிலையை உணர ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது நாம் தெய்வ தெய்வ நிலையை தெய்வீக நிலையை உணர்கிறோம். உள் உருக்கத்தோடு இவற்றில் எந்த நெறியை பின்பற்றினாலும் மனிதனின் ஆணவத்திரை நீங்கிவிடும். நம் மனிதருக்குள்ள ஆணவத்திரை நீங்க வேண்டுமென்றால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இத இந்த பக்தி நெறி, ஞான நெறி, இந்த ரெண்டு நெறிகளில் ஏதாவது ஒரு நெறியை உள் உருக்கத்தோடு பின்பற்றணும் அப்படின்னா நம்முடைய ஆணவத்திரை நீங்கிவிடும் அப்படிங்கிறது நம் அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்களுடைய ஒரு அருள் வாக்கு. ஆம் நண்பர்களே, நாம் அனைவரும் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.